நண்பர்களே, மீண்டுமாய் ஜெபத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நற்கருணை ஆண்டவர் நம்மை தொடுவாராக. குறிப்பாய் சனிக்கிழமை தாய் மரியா ஜெபத்திலே, அம்மா ஜெபத்திலே நம் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். தாய் மரியா தணிகை புதுமை மாதா திருத்தணி தாய் நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை தொடுகிறார். ஆரோக்கிய அன்னை ஜெபத்திலே நாம் வாழ்வோம். அன்னை அருள் நிறைந்த தாய், தனது அருளால் இறை கிருபையை நமக்கு பெற்றுத் தருகிறார். நமக்காக பரிந்துரைக்கிற தாய், நமக்காக ஜெபிக்கிற அன்னை. எனவே ஜெபமாலை கையில் ஏந்தி அன்னை மரியாளோடு ஜெபமாலை ஜெபித்து வல்லமையான நற்கருணை ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இதனால் மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே பிரியமான உறவுகளை, இன்றைய நாள் இறைவார்த்தை தருகிறேன். ரோமையர் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வார்த்தை. பைபிள் தான் எடுங்க. ரோமையர் புத்தகம் பன்னெண்டாவது அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை வாசியுங்கள். உலகின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக. உலக போக்கின்படி ஒழுகாதீர்கள். அதாவது உலகம் போக்கின்படி ஒழுகாதீர்கள் என்றால் எதை குறிக்கிறது என்றால், எல்லார் சொல்வதையும் கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. அந்த இடத்துக்கு போனா ஒரு விபூதி வச்சுட்டு வந்தா நல்லா ஆயிடும், இங்க போய் ஏதோ ஊதுவாங்க அது ஓதிட்டு வந்தா நல்லா ஆகும், இங்க போய் ஒரு கையில ஒரு கயிறு கட்டுவாங்க நல்லா, அப்படிலாம் அல்ல. உங்கள் ஜெபம் போதும் நண்பர்களே. அவருடைய கிருபை உங்கள் ஜெபத்திலே வந்து விடும். அங்க போனா நடக்கும் அப்படியெல்லாம் இல்ல, அங்க போனால் நடக்கும் உண்மைதான். ஆனால் உன் ஆலயத்துல இருந்தாலும் நடக்கும். உங்க பங்கு சாமியார் வைக்கிற பூசையிலேயே நடக்கும். உங்க பங்கில நடைபெறுகிற ஆராதனையிலே நடக்கும். வீட்டிலே நீ அமர்ந்து ஜெபிக்கிறாய் அல்லவா, குடும்ப ஜெபமாலை ஜெபிக்கிறாய் அல்லவா, அன்னை மரியாதை ஜெபத்திற்கு அழைத்து ஜெபிக்கிறாய் அல்லவா, அதிலேயே நடக்கும். எனவே அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, அங்க இங்க ஓடாதீர்கள். உங்கள் ஜெபத்தை நம்புங்க. ஏனென்றால் அவர் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார், அவர் நமக்குள்ளே தான் இருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார், அவர் நம்மை கைவிடுவதே இல்லை. எனவே நாம் தான் அவரை கைவிட்டு மற்றவர்களுடைய வார்த்தைகளை கேட்கிறோம். மற்றவர்கள் ஏதாவது வெளியிலிருந்து வராதா என்று இருக்கிறோம். இல்ல, நம்ம பைபிள் போதும், நம்ம ஆராதனை போதும், நம்ம ஜெபமாலை போதும், நம்ம திருப்பலி போதும், நம்ம தனி ஜெபம் போதும். விடுதலை நம் மத்தியில நமக்குள்ளே இருக்கிறது. எனவே உலகின் போக்கின்படி ஒழுங்காது ஒழுகாதீர்கள். அப்பொழுதுதான் கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள். நீ ஜெபிக்கணும், நீ வீட்டுல அமர்ந்து ஜெபிக்கணும். அவங்க ஜெபிங்க ஃபாதர், இவங்க ஜெபிங்க ஃபாதர், அப்படி ஜெபிங்க ஃபாதர், இந்த மாதிரி ஆராதனை அமர்ந்து ஜெபிக்கணும். ஜெப கருத்துக்களை அனுப்பி இருக்கிறீங்க அல்லவா, நீங்களும் ஆராதனையில ஜெபிக்கணும். இதுக்காக ஜெபிங்க. ஒவ்வொரு ஆராதனையும் ஜெப கருத்துக்களை ஒப்பு கொடுக்கிறேன், நடக்கும். ஆனால் நீங்க அதற்கு அனுமதி தரணும். நீங்க ஜெபித்தாதான் அது அனுமதி. நீங்க ஜெப கருத்தை அனுப்பிட்டீங்க, ஃபாதர் ஜெபிக்கிறார் சுகமாயிடையும், அப்படி அல்ல. ஜெபிக்கலாம், சுகம் வரும். ஆனால் நீயும் அங்க ஜெபிக்கணும். அந்த அருள் உனக்கு வருவதற்கு நீ வழிவிட வேண்டும். ஜெபம் என்பது ஆண்டவருக்கான பாதையை திறந்து வைப்பது. ஜெபத்திற்கு ஜெபம் என்பது இறைவன் வருவதற்கான அழைப்பை கொடுப்பது. ஜெபம் என்பது நீயும் உன் கடவுளும் உறவாடுவது, உரையாடுவது. அப்பொழுது சுகம் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்க வீட்டுல உங்க பிள்ளைங்கள்லாம் உங்ககிட்ட நல்லா பேசினாதான் அந்த பிள்ளைகள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியும். நீங்க பிள்ளைகளுக்கு பேசவே இல்லை, ஆனா அவர்களை நீங்க தெரிந்து கொள்ள முடியாது.
ஏனென்றால் நீங்க பேசுவது கிடையாது, நேரம் கொடுப்பது கிடையாது. அது போலதான் நீங்க ஜெபிக்கணும். ஜெபிக்கிற பொழுது ஆண்டவரை இன்னுமா அறிவோம். ஆண்டவர் இன்னும் அதிகமா நமக்கு வெளிப்படுத்துவார். அந்த வெளிப்பாட்டை உணர்கிற பொழுது வாழ்க்கை மாறும், அபிஷேகம் நடக்கும். யார்கிட்டையும் போய் நிக்கணும்னு அவசியமே இல்லை. பிரச்சனை வந்தா ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபத்துல உட்காந்துட்டாலே போதும், அது மனம் சாந்தியமாக சாந்தியாக ஆசீர்வாதமாக வல்லமையாக மாறும். எனவே அன்பர்களே, அப்பொழுது ஆண்டவரின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பது உங்களுக்கு தெளிவாய் தெரியும். ரோமையர் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வார்த்தை. எனவே எது நல்லது அப்படின்னு தெரியுமா? எது உகந்ததுன்னு தெரியுமா? ஜெபிக்கணும் அன்பர்களே. எனவே இந்த நாளில ஒவ்வொரு கருத்திற்காக ஜெபிக்கிறேன். இன்றைய தினத்திலே, நேற்றைய ஆராதனையிலே, கடைசி ஆராதனையிலே என்னவெல்லாம் கருத்துக்களை வைத்தார்களோ அப்பா உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். ஜெபிக்கிற பிள்ளைகளெல்லாம் தொடப்படுவார்களாக. அந்த பிள்ளைகள் வல்லமையை காண்பார்களாக. அப்பா நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவர். உங்கள் கிருபையை ஒவ்வொரு பிள்ளைகளும் அடைவார்களாக. ஆண்டவர் கிருபையால் வாழ்வார்களாக, நலம் பெற்று வாழ்வார்களாக. கருத்துக்களை எல்லாம் ஒப்புக் கொடுங்க. ஆண்டவர் தொடுவார், அவர் வழி நடத்துவார் அன்பர்களே. எனவே இறை வார்த்தைக்கு வருவோம். எனவே ஒரு தெளிவான சிந்தனை இருக்கணும் அன்பர்களே. உலகின் போக்கின்படி அல்ல, நம்ம தெளிவா இருக்கணும். நமக்கு அது வெளிப்படுத்தப்படும், நம்ம வாழ்க்கையில அது வெளிப்படுத்தப்படும். எனவே சில பரிந்துரைகள் வைக்கிற நல்ல முடிவுகளை எடுங்க. வாழ்க்கையில எப்பயுமே நல்ல முடிவுகளை எடுங்க. அவங்கள பார்த்து இவங்களை பார்த்தெல்லாம் முடிவு எடுக்காதீங்க. ஜெபத்துல வைத்துட்டு முடிவு எடுங்க. உங்கள் பெற்றோர்கள் தான் உங்களுக்கு தீமை செய்யாதவர்கள். பெற்றோர்கிட்ட கேளுங்க. பெற்றோர்கள் நல்ல பாதையை தான் தருவார்கள். அப்பா இல்ல அம்மா கிட்ட உட்கார்ந்து பேசுங்க. நல்ல முடிவுகளை எடுங்க. சிக்கல்களுக்கான தீர்வு அதில் தான் அடங்கி இருக்கிறது. ஒரு தெளிவான வாழ்க்கையை வாழணும்னா நல்ல முடிவு தான் ஒரு தீர்வை தரும். ஒரு நல்ல முடிவு நீங்க எடுக்கலைன்னா அது பிரச்சனை வளர்ந்து கொண்டே போகும். குடும்பத்துல சண்டைகளா இருக்கலாம், வாழ்வியல்ல ஒரு இடத்தை அடையணும்ன்ற ஒரு போராட்டமா இருக்கலாம், அல்லது என்ன ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். நல்ல முடிவுகள், நல்ல பாதைகள் ஒரு தீர்வை கொடுக்கும். எனவே அன்பர்களே, நம்பிக்கையோடு இருங்க. நல்ல சிந்தனைக்கு அடிப்படை தன்னம்பிக்கை. நம்ம நம்பிக்கை நம்ம கிட்ட இல்லைன்னா இந்த உலக நம்பிக்கையால ஒன்றுமே செய்ய முடியாது. முதல்ல நான் என்ன நம்பணும், நீங்க உங்களை நம்புங்க. நான் அந்த ஆராதனை அடிக்கடி சொல்வேன். இந்த ஆராதனை எதுக்காக வழங்குகிறேன் என்றால், எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு. நீ எப்படி இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க? நானே தான் ஷூட் எடுப்பேன், நானே தான் எடிட் பண்ணுவேன், நானே தான் வழங்குறேன். இது எப்படி நேரம் கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. நான் கடந்த ஆறு வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறேன், எப்படி நேரம் கிடைக்குது என்று கேட்பார்கள். எனக்கு நேரம் கிடைக்கிறதுனா இது தேவை அப்படின்னு நான் உணர்றேன். அதனால நேரத்தை நானே கண்டுபிடித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஒரு பாசிட்டிவ் ஸ்ட்ரோக் கொடுத்து அனுப்பணும். அப்ப நல்லதை மக்கள் யோசிப்பாங்க, அதுவும் இந்த மீடியா வழியா ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எனவே அன்பர்களே, நல்ல ஒரு தன்னம்பிக்கை பிறக்கிறதுக்காக தான் இந்த ஆராதனை வழங்கி கொண்டே இருக்கிறேன். தன்னம் நம்மளை நம்பணுங்க, அதுக்கு ஆண்டவர் உதவி செய்வார். அதுக்கு தான் நீங்க ஜெபிக்கணும். நல்ல நம்பிக்கை வரணும். அப்புறம் கடைசியாக நல்ல சமூக தொடர்பு இருக்கணும். நம்ம மட்டுமே எல்லாத்தையும் செய்து விட முடியாது. நமக்கு சில தொடர்புகள் இருக்கணும். புத்தகங்களை வாசிக்கணும், நல்ல மனிதர்களுடைய வார்த்தைகளை கேட்கணும், பைபிள் படிக்கணும். இதெல்லாம் செய்து பாருங்க. நல்ல ஒரு தொடர்பு நம்மை சுற்றி இருக்கிற பொழுது நம்ம யாரும் சீரழித்து விடவே முடியாது. நம் சிந்தனைகளை தெளிவை நம்மிடமிருந்து குறைத்து விடவே முடியாது. தெளிவான சிந்தனைகளை அழிக்கவே முடியாது. எனவே நல்லதை செய்வோம். இந்த பரிந்துரைகளை மீண்டும் சொல்கிறேன். நல்ல முடிவுகள், நல்ல முடிவுகள் மூலமாக சிக்கல்களுக்கான தீர்வு. எனவே தன்னம்பிக்கையோடு செயல்படுவது, நல்ல தொடர்புகள், சமூக தொடர்புகளை, நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்வது. மனுஷங்கிட்ட மட்டும் இல்ல, நல்ல புத்தகங்களை வாசிப்பதன் மூலமாக, நல்ல சிலவற்றை காண்பதன் மூலமாக, நல்ல பகிர்வின் மூலமாக, நல்ல ஒரு தொடர்பு, பைபிள், குறிப்பாக விவிலியம் வாசிப்பதன் மூலமாக வாழ்க்கையில ரொம்ப தெளிவு இருக்கும். நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜெப தேவைகளை தொடர்ந்து எங்களுக்கு அனுப்பி கொண்டே இருங்கள். ஒவ்வொரு ஆராதனையிலும் அந்த நாளுக்குரிய ஜெபத்தை இன்னைக்கு நீங்க இந்த காணொலியில் அனுப்புறீங்கன்னா இந்த கருத்துக்களை எல்லாம் நாளை ஆராதனை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எனவே அன்பர்களே நன்றி. நாளை தினம் ஆராதனை வராது அன்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நிறைய வேலைகள், ஆராதனை எடுப்பதற்கு நேரம் கிடையாது. திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை விடியற்காலை மூன்று மணிக்கு ஆராதனை வரும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெப கருத்துக்களை அனுப்புங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறேன். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமா எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.